கோவை கருமத்தம்பட்டி அன்னூர் சாலையில் உள்ள நல்லகவுண்டன்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் இருபத்தாறாவது ஆண்டு நிறுவனர் தின விழா ஆசிரம வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை அரசு அலுவலர்கள், நன்கொடையாளர்கள், பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து குருஜி சிவாத்மா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், ஆசிரமத்தின் வளர்ச்சி என்னவென்றால், பிரபஞ்சம் முழுவதும் உணவுக்காக, கல்விக்காக, உடைக்காக, தங்குவதற்காக, மருந்திற்காக கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதே எங்களது நோக்கம், வளர்ச்சி. இந்த உதவி செய்யும் நோக்கத்தை பல மாவட்டங்களுக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். இது போன்று உதவி செய்யும் நல்ல உள்ளங்கள் இருந்தால் எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பகுதியிலேயே உங்கள் தலைமையின் கீழ் இந்த சேவைகளை செய்ய தயாராக இருக்கிறோம். மேலும் பல வகையிலும் உதவி செய்து வரும் அரசாங்கத்திற்கு நன்றி கூறுகிறோம். சர்வதேச அளவில் மனித உரிமை கழகம் எங்களது சேவைகளை கண்டறிந்து மக்கள் சேவை செய்ய சர்வ மதங்களையும் இணைத்து சர்வ சமய கூட்டமைப்பு நிறுவுவதற்கு வாய்ப்பு கொடுத்துள்ளது. அதே போல மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு, திருநங்கைகள் கூட்டமைப்பு, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மலைவாழ் மக்கள் கூட்டமைப்பு, இது போன்ற அனைத்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் இணைக்கும் கூட்டமைப்பு மூலமாக சர்வ தேசத்திற்கும் உதவும் வாய்ப்பை எங்களுக்கு தந்துள்ளார்கள் என்றார். தமிழகம் முழுவதும் இருபத்தைந்து மாவட்டங்களில் இலவச காப்பகங்களை நிறுவி ஆதரவற்ற ஏழைகள், தாய் தந்தையற்ற குழந்தைகள், கைவிடப்பட்ட பெண்கள், பெற்றோர்கள், முதியோர்கள், மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக அனைத்து சேவைகளும் செய்து வருகின்றோம். உலகம் முழுவதும் இலவச சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. உலகெங்கும் உள்ள ஆதரவற்றோர், ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை வழங்கி வருகிறோம். நன்கொடையாளர்கள் மூலம் இந்த சேவைகளை மக்களுக்கு அளித்து வருகிறோம் என்றார். நிகழ்ச்சியில் நன்கொடையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் அன்பு ஆத்மாக்கள் அனைவருக்கும் முதல் கண் அன்பு கனிந்த, அமைதி கலந்த, நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்களை மிகுந்த அன்போடும் ஆத்மார்த்தமாகவும் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாள் நமது ஆசிரமத்தின் இருபத்தி ஆறாவது நிறுவனர் தின விழா. இந்த நிறுவனர் தின விழாவிற்கு இதை சிறப்பாக ஏற்பாடு செய்து பல வழிகளிலும் உதவி செய்த உதவி கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு ஆத்மாக்களுக்கும் முதல்கண் ஆசிரமம் சார்பாக நன்றியை அர்ப்பணிக்கின்றோம். பொதுவாகவே இந்த ஆசிரமம் இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளை தாண்டி இருபத்தி ஆறாவது ஆண்டு நடந்துகிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அன்பு நிறைந்த அருட்கொடையாளர்கள் தான் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி கொண்டிருக்காங்க. இந்த விழாவின் மூலமாக நாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்ற அல்லது உங்ககிட்ட கேட்கிற ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து நீங்க யாருமே உங்க வீட்டுல உங்களை பெற்றவங்க கிட்டயோ அல்லது பெற்றெடுத்த குழந்தைகள் கிட்டயோ கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்டயோ அக்கம் பக்கத்திலேயோ உறவுக்காரங்க கிட்டயோ தயவு செய்து நீங்கள் முரண்படாதீர்கள். உங்களுக்கு என்னோட அன்பு இல்லை, உங்களுக்கு என் மனசுல இடம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நமக்கு எல்லாமே ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல பொருள் கிடைக்குது, பணம் கிடைக்குது, வீடு கிடைக்குது, காரு கிடைக்குது, எல்லா பொருள்களும் கிடைக்குது. ஆனா அந்த அன்பு மட்டும் கிடைக்கிறதே இல்லை. அன்பு கிடைக்காததுனாலதான் இன்னைக்கு ஆசிரமங்களிலும் இல்லங்களிலும் காப்பகங்களிலும் குழந்தைகளும் பெரியவங்களும் நிரம்பி வழியிறாங்க. அதனால இந்த நாளில் நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உறுதிமொழியும் உங்ககிட்ட நாங்க கேட்கிற கோரிக்கையும் என்னன்னா, உங்க வீட்டுல இருக்கிறவங்க இந்த ஒரு வாழ்க்கை முழுவதுக்கும் தயவு செய்து உங்க கூட நீங்க வச்சு அவங்களுக்கு அன்பு செலுத்தி ஆறுதல் காட்டி நம்பிக்கையூட்டி அவர்களை வீட்டை விட்டு தயவு செய்து துரத்தாம வீட்டையே ஒரு கோவிலாக குடும்பத்தையே ஒரு ஆசிரமமாக நீங்க மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. உங்ககிட்ட கேட்கிற மிக பெரும் உதவியும் கூட.